வேறு பால் சீத்து நடிக்கு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் பல்லடத்தில் இருக்கிறாருங்க, பேர் சங்கர். அவங்க உணவு காட்டுக்கு தான் இன்றைக்கி வந்தா நல்லா வந்திருக்குது. இந்த மாங்காய் எல்லாம் காய் பிடிச்சிடுது, மாதுளை காய் பிடிச்சிருக்குதுங்க. சீதாப்பழம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் சிகப்பு சீதா. இது கீழே வச்சிட்றேன். சிகப்பு சீதா அருமையாக காய் பிடிச்சிருக்குது பாருங்க. சீதாப்பழ மரமே ஒரு 20 ஆட்டு இருக்குது. அது போக வாட்டர் ஆப்பிள் ஒரு 10 இருக்குது. வாட்டர் ஆப்பிள் ஒன்றும் காய்க்கலைங்க. இந்த மூவாண்டன் மாமரமெல்லாம் அருமையாக காய் பிடிச்சிருக்குது. அது என்னங்கன்னு இவ்வளோ சீக்கிரம் காய் பிடிச்சிருதுனாரு. நட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க? எல்லாம் செடி நட்டு 2 வருஷம் ஆச்சுங்க. மூவாண்டன் எல்லாம் 2 வருஷத்தில் காய் பிடிச்சிடுதுங்க. இதெல்லாம் விதையிலேருந்து முளைக்க வச்சு நாட்டு செடி தான். நாட்டு செடி சீக்கிரம் காய்ச்சிருது. எல்லாமே காய் பிடிச்சிடுதுங்க. அதான் வாங்கன்னா வந்து ஒரு டைம் பார்த்துட்டு போங்க அப்படின்னாரு. மாதுளம்பழம் லைட் பிங்க் கலருங்க. ஆனால் என்ன விதை கட்டியாக இருக்குது. விதை கட்டி நல்லா டேஸ்ட்டுங்க. இப்போ அந்த மாதுளை மரம் பூரா பூ பூத்து நிற்குது. இப்போ பிஞ்சு இறங்குதுங்க. இப்படி உள்ள எதுக்கு உணவு காடு வைக்க சொல்கிறோம்னா, இப்படி வந்து உள்ளே வந்தோம்னா ஏதோ ஒரு பழம் இருக்குங்க. இப்போ மாதுளம்பழம் கிடச்சிது, மாம்பழம் கிடச்சிருக்குதா, இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னா பூரா சீத்தாப்பழம் பழுத்துருமுங்க. அடுத்தது ராம் சீதா பூ எடுத்துருக்குது. கொழுமிச்சு வந்து அடுத்த வருஷம் பூ எடுத்துருமுங்க. வாட்டர் ஆப்பிள் தான் சீக்கிரம் வரும்னு நினச்சிங்க. ஆனால் வாட்டர் ஆப்பிள் இன்னும் வரல, மாங்காய் காய்ச்சிடுதுங்க 2 வருஷத்தில். அப்புறம் ஒருத்தர் கேட்டார் நண்பர், அவர் பேருங்க கிருஷ்ணகுமார். அந்த ஒட்டுமாஞ்செடி வச்சா தான் காய்க்கி, நாட்டு மரமெல்லாம் வச்சா காய்க்காது, அது நல்லா இருக்காது, வித்து மாறி போகும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். வித்தெல்லாம் மாறுமுங்க. எப்படி மாறும்னா ஒரு 15 விழுக்காடு மாறு அப்படித்தான் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. அப்போ நம்மளே நம்ம அப்பனம்மா மாதிரி இல்லையில்ல, அதே மாதிரியா இருக்கிற ஜெராக்ஸ் எடுத்து விட்ட மாதிரி. அப்போ வந்து மரத்துலேயும் மட்டும் அப்படியே இருக்கணும்னு எப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாறு. அதுக்குன்னு இனிக்கிற மாம்பழத்தை எடுத்து போட்டால் புளிப்பெல்லாம் வந்துடாதுங்க. இது நீடித்து உழைப்பு வரும், அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று, மாம்பழம் சாப்பிட்டா வயிறு வலிக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நார் இல்லாத மாம்பழத்தை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாலும் வயிறு வலிக்குங்க. சதைப்பற்றாவே இருக்கிற மாம்பழங்களை நிறையா சாப்பிட்டா வயிறு வலிக்கு. இந்த நாரோடு இருக்கிற மாம்பழத்தை இப்போ மூவாண்டனில் லேசாக நாரோட தான் இருக்குங்க, லைட்டாக நார் இருக்குது. அந்த நாரோடு இருக்கிற மாம்பழத்தை எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு வலிக்கிறது இல்லை. இது ஒன்று. இப்போது முந்தா நாள் வந்துங்க திருப்பூர்லேருந்து நண்பர் வந்தார். அண்ணா ஒரு 6 ஏக்கரா டிம்பர் மரம் போட்டுடலாம், உங்கள் கருத்து சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதான் கருத்து சொன்னனுங்க. ஏனுங்க இந்த இலவு காத்த கிளி இலவு காத்த கிளி அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி நீங்கள் இலவு காக்க வேண்டியது ஆகி போயிரு அப்படின்னு. என்னங்கன்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாங்க, நீங்கள் வந்து ஒரு தேக்கு மரமோ ஒரு மகக்குனிவை நட்டுவிட்டு தினமும் போய் தண்ணி விட்டுட்டு ஆணு வாயை பொழந்து பார்த்துட்டே தான் இருக்கணும், எப்போ பெருசாக வெட்டலாம் எப்போ பெருசாக வெட்டலான்னு. அது பெருசாகி வெட்டினாலும் மறுபடியும் அந்த காடு பொட்டல் காடு ஆயிருங்க. அதனால் வந்து டிம்பர் மரம் நட்டுறது பசுமை பாலைவனத்தை உருவாக்குறது அப்படின்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருப்பேன்.
இன்றைக்கி வந்து நம்ம சங்கர் வந்து 2 ஏக்கரால் இந்த உணவுக்காடு வச்சிருக்கிறாருங்க. பாருங்க, மாங்காய் காய்ச்சி தொங்குது, வந்தால் உள்ளே பிச்சு தின்ட்டு போகலாம். நம்ம தேக்கு மரத்தையுமே மகோகனி மரத்தையும் நட்டு என்ன வருமுங்க? அந்நாடு வந்து அண்ணாந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போக வேண்டியதே இலவு காத்து கிளியாட்டா. அந்த மாதிரி பழ மரத்தை நடுங்க. உணவுக்காடு அவசியம் தேவை. இந்த இது ஒன்று. அப்புறம் ஒருத்தங்களுக்கு வந்து பெங்களூருங்கவங்க அந்த டயட் வந்து அவங்களுக்கு சரோஜக்கா சொன்னது ஒரு 3 மாதம் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயா ஸ்மெல்லே தெரியாதுங்களாமா, எந்த மனம் தெரியாதுங்க, அப்படி இருந்திருக்கிறாங்க. கொத்தமல்லி தழை ஜூஸு, பழம், காய், பழங்கள், காய்கறி, அது மட்டுமே வந்து 3 மாதம் உணவு. இடையில வந்து ஒரே ஒரு நாள் 2 சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டாங்களாமா. இப்போது அந்த சுவையே வந்துடுது, அந்த சரிங்க மனம் வந்துருச்சு. திருப்பியும் வந்து அந்த வாசமெல்லாம் தெரிய தொடங்கிடுது. சரோஜக்காவுக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்களாமா, நீங்கள் தான் எனக்கு கடவுள் அப்படின்னு. நானெல்லாம் கடவுள் இல்லைங்க, அவங்களுக்கு டிப்டூரில் வந்து தோட்டம் இருக்குது, நீங்கள் வந்து உணவு காடு உருவாக்கிருங்க, பழத்தையெல்லாம் வெளியில் வாங்கக்கூடாது, காய்கறியெல்லாம் நம்மளே போட்டு எடுத்துக்கோணும், பழங்களும் போட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால் வந்து எதிர்காலத்தில் இப்போ போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், அரிசியெல்லாம் இருக்காதுன்னு. நண்பர் நேற்று மேட்டூர்லேருந்து வந்துட்டு சொல்லிட்டு போனாருங்க, ஏதோ புது ஆராய்ச்சி பண்ணி மனுஷ உடம்புக்கே அரிசி ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்படின்னு. அந்த வீடியோ கேட்டிருக்கிற லிங்க் எடுத்து அனுப்பிச்சி விடுங்கன்னு அனுப்புறேன்னாரு. முக்கியமான முதன்மையான உணவு பழமாக தான் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது காய்கறி. இதுதான் 80 விழுக்காடு இருக்கணும். ஒரு 20 விழுக்காடு வேணுன்னா இறைச்சி, நம்ம பருப்பு வகைகள், கார்போஹைட்ரேட் இருக்கிற சிறுதானியம், மற்ற அரிசி, அந்த மாதிரி தேவைப்பட்டே எடுக்கலாம், தேவையே படாதுங்க. உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் மாற்றி எதுவே வேணாலும் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கு. காய்கறி பழங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உயிராற்றல் வந்து அதிகமாகிக்கு. ஏனுங்க பாலு, நம்ம வீடியோகிராஃபர் பாலே வந்து சீக்கிரத்தில் அரிசி சாப்பாட்டு நிறுத்த போகிற அப்படின்னு முந்தானே சொன்னார். சீக்கிரமாக நிறுத்துங்க அப்படின்னு சொன்னேன். சும்மா ஏதாவது கொஞ்சம் சாப்பிடலாம். எனக்கு தெரிஞ்சு தானியங்கள் அப்படிங்கிறதே வந்து சேமித்து வச்சு பஞ்ச காலத்தில் பயன்படுத்துறதுக்கு வேணால் வச்சுருந்துருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அன்றைக்கி வசதி வாய்ப்புகள் எல்லாம் இல்லை, இந்த மாதிரி கரண்ட் இல்லை, போர் இல்லை, தண்ணி இல்லை, உணவு காடு உருவாக்குறதுக்கு வழி இல்லை, இப்போ மோகன்ராஜ் மாதிரி செடி போட்டு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி டேட்டா பேஸ் எப்படி கிடச்சதுன்னா எல்லாமே ஆண்ட்ராய்டு ஃபோன் தானே. அடிக்கிற எடுக்கிற, யாரா இந்த மாம்பழம் வச்சுக்கிறாங்களா கேரளாவில், நேராக போகிறா, அதை தூக்குறா, கொண்டு வர்றா, போடுறா, முளைக்குது, காய்க்குது, சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறா. அப்போ எளிமையாகிடுதுங்க. அதாவது வந்து நம்மளுக்கு இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு அருமையான தகவலை கொடுக்குது இல்லைங்க. அதாவது மனிதகுலம் உருவான நாள்லேருந்து இந்த தலைமுறைக்கு கிடைச்ச மாதிரி டேட்டா எந்த தலைமுறைக்கு கிடைச்சிருக்காது. ஏன்னா எங்கே போய் நூலகத்தில் தேடுறதா இல்லை ஓலைச்சுவடி எடுத்து படிக்கிறதா? அதனால் நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க, நிறையா விஷயம் தெரிஞ்சிட்டோம். அதனால் இந்த நூற்றாண்டில் கடவுள்னா ஃபோன் தான் கடவுள், அதை தான் கும்பிடணும். ஆனால் அதை வந்து தவறான வழிகளில் யூஸ் பண்ணி நிறைய பேர் தப்பு தப்பாவெல்லாம் போயிடுறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நான் ஃபோனை பற்றி சொல்கிறானே இவ ஃபோனே மோசம் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. நல்லதுக்கு பயன்படுத்தினா ஃபோனில் நிறையா தகவல் தெரிஞ்சுக்கலாம். நான் அப்படித்தான் இந்த மாதுளம்பழம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேனுங்க.
இது வந்து ஏலீஸ்வரம் ஆந்திரா. இந்த மாதுளம்பழம் ஏலீஸ்வரம் ராஜேந்திரா ராஜமுந்திரிக்கு அந்த பக்கம் இருக்குதுங்க. விசாகப்பட்டினத்துக்கு ராஜமுந்திரிக்கு நடுவில் இருக்குது அந்த ஊர். அது எப்படி போனால் ஃபோனில் கான்டாக்ட் பிடிச்சி அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலருங்க. அவரை பார்க்குறதுக்கு நானும் சரோஜாக்கா ரமேஷ் அண்ணெல்லாம் போகும்போது அவங்க வீட்டில் இருந்த மாதுளம் ஒரே ஒரு மரம் தான் இருந்தது. அதிலிருந்து மாதுளம்பழத்தை எடுத்து கொண்டு வந்து போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தது இப்போ காய்க்குதுங்க. அதனால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். உணவுக்காடு ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த தலைமுறை பழ உணவுகள் தான் சாப்பிடு. இன்னும் ஒரு 15 வருஷம் அதிகபட்சம் இப்போ இருந்தே மாற தொடங்கிடுதுங்க. 15 வருஷங்கும் போது சுத்தமாக மாறி முடிஞ்சிருக்கு. அன்னைக்கு இப்போ நம்ம சாப்பிட்ருக்கிற அரிசி முக்கியமான உணவாக இருக்காது. டேமை கட்டி வயக்காடுகள் உருவாக்கி இது எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுத்தோம்னு தான் தெரியலைங்க. அதனால் சும்மா ஒரு 50 சென்டோ 1 ஏக்கராவோ 2 ஏக்கராவோ நீங்கள் உணவு காடுகள் உருவாக்கிங்க. அது நாட்டு மரத்தையவே வச்சு உருவாக்குங்க. நாட்டு மரமே எல்லாம் சீக்கிரம் காய்க்குது பாருங்க. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது, 2 வருஷத்தில் காய்ச்சிடுதுன்னா. இன்னும் 2 வருஷத்தில் எல்லாமே காய்ச்சிருமுங்க. வருஷம் பூரா பழம் இருந்துகிட்டே இருக்குது. உள்ளே வந்தால் பிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். திருப்பி திருப்பி இதையே தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. வேறு எதையும் சொல்கிறதுங்க. உணவு காடுகளை உருவாக்குங்கள், உருவாக்குங்கள், உருவாக்குங்கள். உணவு காடு இல்லைன்னா ரொம்ப சிரமம். கடையில் போய் பழம் வாங்கினா அது கண்டா வடிக்க அடித்து வச்சுருக்கிறாங்க விஷத்தை. அதனால் நம்ம இது வந்து இயற்கையாக தானாக வர்றது தானுங்க. அருமையாக வந்திருக்குது. எல்லா உணவு காடுகளை உருவாக்குங்க. எனக்கு ரொம்ப பார்க்குறக்கே சந்தோஷமாக இருக்குது. இது நடும்போது நானும் வந்து அளவெல்லாம் போட்டு நட்டமுங்க. இங்கே பல்லடத்தில் சுரேஷு, பொன்முத்தண்ணன் அவங்கெல்லாம் வந்து தான் நட்டு கொடுத்தா பரவாயில்ல, அருமையாக உணவு காட்டை வளர்த்தி இருக்கிறாரு. உணவு காடு உருவாக்குறதுக்கு தேவையான எல்லா செடியுமே இப்பவும் இருக்குது. ஆடி மாதம் எல்லாமே வந்துடுமுங்க. லிஸ்ட்டை வாங்கி பார்த்துட்டு நீங்களும் வந்து நேரில் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.